ஆரம்பிட்டான் கோபுரம் பெயர் காரணம். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வழிபட வந்த சோழ மன்னன் ஒருவன் காவிரி ஆற்றில் நீராடினான். அப்பொழுது அவன் கழுத்தில் கிடந்த முத்து மாலை ஆற்றில் அடித்துச் சென்றது. வருத்தம் ஏற்பட்டாலும் சிவார்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டே கோவிலுக்குள் நுழைந்தான். அந்த கணம் கருவறையில் சுவாமிக்கு காவிரி தீர்த்தத்தால் அபிஷேகம் நடந்தது. யாரும் எதிர்பாராத நிலையில் தீர்த்த குடத்தில் இருந்த முத்து மாலை சுவாமியின் கழுத்தில் விழுந்தது. இதை கண்ட மன்னனுக்கு ஆனந்த கண்ணீர் பெருகியது. நன்றி கடனாக புதிய கோபுரம் கட்ட உத்தரவிட்டான். இந்த கோபுரத்திற்கு ஆரம்பிட்டான் கோபுரம் என்று பெயர். ஆரம் என்பதற்கு முத்துமாலை என்பது பொருள். அன்பே சிவம். சிவனை நம்பியவர்கள் எப்பொழுதும் கைவிடப்பட மாட்டார்கள் என்பதற்கான உதாரணமே இந்த ஆரம்பிட்டான் கோபுரம். நன்றி.